இப்போ இருக்கிற அதிமுக உறுப்பினருக்கு தலைவர்கள்லாம் தெரியுதா என்னன்னு தெரியல. ஆனால் நானும் போண்டாமணியும் இன்னும் நிறையா ஆர்டிஸ்ட்டுங்க தெரு தெருவாக ஆர்கே நகரில் ஆடி நாங்கள் ஓட்டு கேட்டு அம்மா எங்கே நின்னாலும் தெரு தெருவாக ஆடுவோம், டான்ஸ் ஆடுவோம் போய். எங்களையெல்லாம் நாங்களாம் பழைய ஆளுங்க. இன்னும் அதிமுகவில் எங்கெல்லாம் யாருன்னு இப்போ தெரியல.
அம்மா இருக்கும் போது இருந்த அதிமுக அப்படின்றது வேற, இப்போ எடப்பாடியோட தலைமையில அதிமுக எப்படின்னு இருக்கு?
புரட்சித்தலைவி அம்மா வந்து வீட்டில் இருந்து தலைமை செயலகத்துக்கு போகும்போது 9 மணியா 9:30 10:30ங்கிறது எனக்கு தெரியும். கரெக்டாக போய் அங்கே போயஸ் கார்டனில் இப்படி லெஃப்டில் நிற்போம். என் கூட நிறையா பேர் நின்னவங்கெல்லாம் மினிஸ்டர் ஆகிட்டாங்க. புரட்சித்தலைவி அம்மா சொல்லி 3 முறை வந்து உளவுத்துறை கேட்டாங்க. அம்மா ஏதாவது வேணும்னு கேட்குறாங்க, என்ன வேணும்னு சொல்லி ஒருத்தர் கேட்டாங்க. இப்பயும் நான் சொல்கிறேன், தலைவி புரட்சித்தலைவி அம்மாவை நான் வந்து காலைல அவளை பார்த்து கும்பிட்டு போனாலும் எனக்கு போதும், எனக்கு கடவுள் மாதிரி அம்மா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே அந்த அம்மா இறந்துட்டாங்க. லெமன் சாதம் கிண்டி எனட்டி கோண்டாவில் சாப்பாடு கிண்டி வந்து சாப்பிட்டுட்டு அம்மா பார்த்துட்டு போகிறோம். வந்த உண்மையான முதல் தொண்டை நான். வரும்போதே எல்லாம் இறங்கிடுவாங்க, வண்டி மெதுவாக வரும். நான் என்னமே தங்க தலைவி தாரகை புரட்சி தலைவி அம்மா அப்படின்னு கத்துவேன், உயிர் போகிற மாதிரி கத்துவேன். அந்த அம்மா அப்படி அமைதியாக போனவங்க வரும்போது அவ்வளோ பிரச்சனை வந்து அழகா சிரிச்சுட்டே வருவாங்க. வயிறு குலுங்க சிரிக்க வைப்பேன். அது எனக்கு போதுங்க. எனக்கு சத்தியமாக எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், அம்மா புரட்சி தலைவி அம்மா இறந்தது பிறகு நான் அந்த தலைமைச் செயலகம் போகல. அதிமுகவை யாராலும் அழிக்க முடியாது. அதுக்கு புரட்சி தலைவருடைய வளர்ச்சி, அவர் வளர்த்த கட்சி யாராலும் அழிக்கிறதுக்கு எந்த பொம்மனாலும் முடியாது.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பிரபல நகைச்சுவை நடிகர் சிட்டிசன் மணி அண்ணா தான் இருக்காரு. இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா 200க்கும் மேற்பட்ட படங்கள்ல நகைச்சுவை கதாபாத்திரங்களை கலக்கி இருக்காருங்க. பல முன்னணி நடிகர்களோட சேர்ந்து நடிச்சிருக்காரு. இப்போ கூட அவரோட கதை, திரைக்கதை, வசனம், இயக்கத்துல அசுர மனிதன் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை எடுத்துட்டு இருக்காரு. அண்ணா எப்படி இருக்கீங்க? வணக்கம்.
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணே. எம்ஜிஆரோட அரசியலை பார்த்துருப்பீங்க, விஜயகாந்த் அரசியலை பார்த்துருப்பீங்க, இப்போ vijay அரசியலையும் பார்த்துட்டு இருப்பீங்க. அது எப்படி நான் இருக்கு? ஏன்னா உங்க துறையிலேருந்து இன்னொருத்தர் வராரு அப்படின்னு ஏன்னா நீங்க சொன்னீங்க விஜயகாந்த் இருந்திருந்தா இன்னைக்கு வந்து அவர் தான் சிஎம் அப்படின்ட்டு. இப்போ விஜயோட அரசியல் எப்படிண்ணா இருக்கு?
நல்லா தான் பண்ணுறாரு. ஏன்னா வந்து எப்படின்னா எல்லாருமே வந்து நான் யாரையும் நான் குறை சொல்லலை. நான் வந்து அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக பேச்சாளர்.
அம்மா காலத்துல
அம்மா இருக்கும்போது அதே மாதிரி அம்மா புரட்சித்தலைவி அம்மா எங்கே மீட்டிங் போனாலும் கூட்டி போயிடுவாங்க. ஆனால் ஜே ரித்தீஷ் அண்ணன் இருக்கார்ல, அவரு தான் கூப்பிட்டு போவார்.
ஆமா ஆமா.
எல்லா காமெடி ஆர்டிஸ்டும் கூப்பிட்டு போய் கூட போய் எங்களுக்கு ஒரு 5000 5000 அப்போ கொடுப்பாங்க. எங்கே எந்த புதுக்கோட்டையாக இருந்தாலும் சரி, தஞ்சாவூராக இருந்தாலும் சரி, எந்த ஊராக இருந்தாலும் சரி, ஆர்கே நகர்லாம் நாங்கள் தெரு தெருவாக ஓட்டு கேட்டிருக்கோம். ஆர்கே நகர்லாம். ஏன்னா எல்லோரும் நான் என்னுடைய நான் கார்லேயே போக மாட்டேன். என்னுடைய அப்போ ஆக்டிவா அந்த கரண்டி கொண்டா வண்டி இதிலே போவேன். போய் அங்கே போய் என்னென்ன தெரு என்ன கேட்கணும்னு தெரு தெருவா ஓட்டு கேட்போம், ஆடுவோம் டான்ஸ். நானும் போண்டாமணி தெரு தெருவா ஆடிருக்கோம். இப்போ இருக்கிற அதிமுக உறுப்பினருக்கு தலைவர்களுக்கெல்லாம் தெரியுதா என்னன்னு தெரியல. ஆனால் நானும் போண்டாமணியும் இன்னும் நிறையா ஆர்டிஸ்ட்டுங்க தெரு தெருவாக ஆர்கே நகரில் ஆடி நாங்கள் ஓட்டு கேட்டு அம்மாவுக்கு அம்மா எங்கே நின்னாலும் தெரு தெருவாக ஆடுவோம், டான்ஸ் ஆடுவோம் போய்.
அம்மாக்காக ஓட்டு கேட்டிருக்கீங்க.
இன்னொரு மாஸ்டர் மஸ்தா மாஸ்டர் அவங்களாம் வாழ்க்கையில் மறக்க முடியாது. எங்களையெல்லாம் நாங்கள்லாம் பழைய ஆளுங்க. இன்னும் அதிமுகவில் எங்கெல்லாம் யாருன்னு இப்போ தெரியல. இப்போ நாங்கள் யாருன்னு அவங்களுக்கு தெரியல. ஆமாம், அப்படியெல்லாம் ஆடி தான் அதிமுக நாங்கள்லாம் உருவாக்கணும் அந்த காலத்தில். இப்போ எங்கெல்லாம் கூப்பிட்றது கிடையாது, வைக்கிறது கிடையாது. ஆனால் உறுப்பினராக தான் இருக்கிறோம், அதே கட்சியில் இருக்கிறோம்.
இப்ப அதுதான் அடுத்து நான் கேட்க வந்தேன். நான் அம்மா இருக்கும் போது இருந்த அதிமுக அப்படின்றது வேற, இப்போ எடப்பாடியோட தலைமையில அதிமுக எப்படிண்ணே இருக்கு?
இல்லை, எதிர்கட்சி அவர் கரெக்டாக இருக்கார். அவர் என்ன இப்போ ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சி என்னமோ அதுக்கான இருக்கார்.
இல்ல உங்களை மாதிரி மூத்த உறுப்பினர்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கப்படுதா?
அது தெரியாது அவங்களுக்கு. இப்போ புரட்சித்தலைவி அம்மா வந்து வீட்டில் இருந்து தலைமை செயலகத்துக்கு போகும்போது 9 மணியா 9:30 10:30ங்கிறது எனக்கு தெரியும். எனக்கு நான் கேட்பேன், கரெக்டாக போய் அங்கே அந்த போயஸ் கார்டனில் இப்படி லெஃப்டில் நிற்போம். அது சாலிகிராமத்து பாஸ்கர் சார்னு ஒருத்தர் இருக்கார், பேச்சாளர், கலா பேச்சாளர். அவரு நானும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நிற்போம். இல்லைன்னா ஐஜி ஆஃபீஸருக்குள்ள போய் ராதாகிருஷ்ணன் சார் இப்படி லெஃப்டில் திரும்பல, இந்த லெஃப்ட்டு முக்குறது தான் என் இடம்.
சரி.
அந்த என் கூட நிறையா பேர் நின்னவங்கெல்லாம் மினிஸ்டர் ஆகிட்டாங்க. ஆமாம், மினிஸ்டர் போஸ்ட் வாங்கிட்டாங்க நிறையா பேர்.
அப்படியா?
என் கூட நின்னவங்கெல்லாம். அதுலேயே சண்டை. எப்படின்னா அந்த இடத்துல வந்து வரும்போது அப்படி அம்மா வருவாங்கல்ல, இப்படி வந்து லெஃப்டில் திரும்புவாங்கல்ல, இப்படி இப்படி போவாங்க, இப்படி வருவாங்க, பார்த்துட்டு போவாங்க. யாரையும் பார்க்க மாட்டாங்க, கும்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த லெஃப்டில் திரும்பும்போது நான் நிற்பேன், அப்படியே ஏடிஎம்கே அந்த துண்டு போட்டு பேண்ட்டு ஷர்ட்டில் நிற்பேன். பக்கத்தில் நிற்கிறவங்க என்கிட்ட சண்டையே போட்டிருக்காங்க. என்னங்க நீங்கள் நிற்கிற இடத்துல அம்மா உங்களை பார்க்குறாங்க, நான் வந்து நிற்பேன் அப்படின்னாங்க. இந்த இடம் என் இடம், நீங்கள் நின்றுக்குங்க, உங்களை நிற்கக்கூடாதுன்னு சொல்ல. அப்படியே அம்மா வந்தாலும் அந்த பக்கம் நான் நிற்பேன், புரியுதுங்களா? இல்லை நீங்கள் நடிகர் நிற்கிறாங்க, நான் பக்கத்தில் நின்றுக்கிறேன், நின்னா நின்றுக்கு, கொஞ்சம் தள்ளி நின்றுங்க அப்படின்னு. அவங்க எல்லாம் அவன் தெரியுமா போஸ்டிங்காக நிற்கிறவங்க. நான் எதையும் எதிர்பார்க்கல. புரட்சித்தலைவி அம்மாவை பார்க்கணும், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. நான் எதுவும் எதிர்பார்த்து நான் நிற்கல. எனக்கு வீடு வேணும், காசு வேணும், பணம் வேணும்னு நான் வந்து நிற்கல. போஸ்டிங் நான் எதுக்கும் ஆசைப்படல. ஆனால் வந்து இப்போ புரட்சித்தலைவி அம்மா சொல்லி 3 முறை வந்து உளவுத்துறை வந்து கேட்டாங்க. 2-3 முறை அம்மா எதாவது வேணுமான்னு கேட்டாங்க, எதாவது வேணுமான்னு கேட்டாங்க. ஒருத்தர் வந்து கேட்டாங்க, எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்னேன். ஏன் நாங்கள் இல்லை இல்லை அம்மா பார்த்தா போதுங்க அப்படின்ட்டு. நான் நடிகரை சினிமா நடிகர், புரட்சித் தலைவர் ரசிகன், அம்மா வந்து பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதேமாரி ஒரு 2 மாதம் கழித்து வந்து கேட்டாங்க இன்னொருத்தர், அந்த ஆஃபீஸர்ஸு வந்து அம்மா வந்து வேட்டி கட்ட சொன்னாங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நான் தலைவருடைய ரசிகன், அம்மாவுடைய ரசிகன், நான் அவங்கள பார்த்தா போதும் எனக்கு, எனக்கு இந்த போஸ்டிங் எதுவும் தேவையில்லை, நான் பேண்ட்டு சட்டையோடு இருக்கிறேன், இதோடு இருக்க இந்த துண்டு அம்மாவுடைய கட்சி துண்டு மேலே இருக்கும் நான் அப்படின்னு சொல்லிட்டேன். இதையும் போய் சொல்லி மறுபடியும் இன்னொரு ட்ரிப்பு வந்து கேட்டாங்க, அம்மா ஏதாவது வேணும்னு கேட்குறாங்க, என்ன வேணும்னு சொல்லி ஒருத்தர் கேட்டாங்க. இப்பயும் நான் சொல்கிறேன், தலைவி புரட்சி தலைவி அம்மாவை நான் வந்து காலைல அவளை பார்த்து கும்பிட்டு போனாலும் எனக்கு போதும், எனக்கு கடவுள் மாதிரி அம்மா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே அந்த அம்மா இறந்துட்டாங்க. எனக்கு என்னமோ நான் எப்படின்னா இந்த பக்கம் கும்பிட்டே போவாங்க, ஆஜா இது இப்போ பீச் இருக்குல்ல, ராதாகிருஷ்ணன் லெஃப்டில், அந்த பக்கம் வரும்போது அது 1:30 மணிக்கு போனால் 3:30 மணிக்கு 2:45 வருவாங்க.
சாப்பாட்டுக்கு போயிட்டு வருவாங்க.
9:30 மணிக்கு போனால் 12:30 மணிக்கு 11:30 மணிக்கு வருவாங்க. அது டைம் தெரியும் எங்களுக்கு. அப்படி நின்றுக்கிட்டு இருப்பேன். அப்போ போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது என்னமோ நாங்கள் அதுக்குள்ளே நான் வீட்டில் என்ன தெரியுமா, காலையில் அப்படின்னா டிஃபன் சாப்பிட்டு போயிடுவேன். 11 மணி பண்ணால் லெமன் சாங் கிண்டி வருவேன். வந்து அம்மா பார்த்து லெமன் சாதம் கிண்டி கெனடி கோண்டாவில் சாப்பாடு கிண்டி வந்து சாப்பிட்டுட்டு அம்மா பார்த்துட்டு போகிறோம். வந்த உண்மையான முதல் தொண்டை நான், முதல் தொண்டை நான். நிறையா பேர் இருக்காங்க கட்சியில், ஆனால் இந்த மாதிரிலாம் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. வந்து லெமன் சாதம் கிண்டி சாப்பாடு சாப்பிட்டு இருந்து அம்மா பார்க்காம போக மாட்டேன். அப்புறம் அந்த பக்கம் வரும்போது போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது இந்த இந்த பிளாக் கார்ட்ஸ்லாம் இறங்கிடுவாங்க. அதுதான் ஒரு இது. அந்த அப்படி வரும்போதே எல்லாம் இறங்கிடுவாங்க. வண்டி மெதுவாக வரும். நான் என்ன தங்க தலைவி தாரகை புரட்சி தலைவி அம்மா அப்படின்னு கத்துவேன், உயிர் போகிற மாதிரி கத்துவேன். அந்த அம்மா அப்படி அமைதியாக போனவங்க வரும்போது அவ்வளோ பிரச்சனை வந்து அழகா சிரிச்சுட்டே வருவாங்க. வயிறு குலுங்க சிரிக்க வைப்பேன். அது எனக்கு போதுங்க. எனக்கு வயிறு குலுங்க சிரிப்பாங்க அம்மா. அப்படி வந்து நான் அப்படி இப்போ கிட்ட இப்படி தூரத்தான் போவோம். தங்க தலைவி தாரை தமிழகத்தின் புரட்சி தலைவி அம்மா தெய்வமே அப்படின்னு கத்துவேன். அப்புறம் அதுக்கு பிறகு நான் போக போக கான்வே ஏறி வண்டி வாங்க போயிட்டுருக்கோம். இது தான் நடக்கும். அதெல்லாம் நிறையா சிசிடிவி அந்த வர்ற அந்த வீடியோ கேமராலாம் எடுத்துகிட்டு தான் செய்வாங்க. எல்லா ஆஃபீஸரும் தெரியும் எனக்கு. எல்லாருமே பார்த்து பாராட்டினாங்க, பெரிய பெரிய ஆஃபீஸெல்லாம். அதுக்கு பிறகு அம்மா வந்து ஒரு வாரம் இருக்கும். அதுக்கு பிறகு நான் வந்து கலைமாமணி விருது வேணும்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு போகிறேன் பார்க்கலாம்ட்டு. எல்லோரும் பாராட்டினாங்க, எல்லோரும் வந்து மரியாதை கொடுத்தாங்க. இங்கே அம்மா பார்க்குறேன்ல, அது கேனவு இல்லான்னு தெரியும். பூங்குன்ற சாரை வந்து பார்த்தேன். அவங்க நாங்கள் எனக்கு அவங்க அனுமதி பெற்றாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் உள்ளே போக முடியாது, நிறையா இந்த போலீஸ் போட்டிருப்பாங்க.
செக்யூரிட்டிஸ் இருக்கு.
ஆனால் நான் என்ன தான் வரும்னு தெரியும். இவங்க கட்சிக்காரன்ட்டு அம்மாவுக்கு வேண்டிய பையன்னு விட்டாங்க. அம்மாவுக்கு வேண்டிய பையன் அப்படின்றவாங்க. அவரை கேட்கவும் அப்புறம் அம்மா டைம் கொடுத்தாங்க, 11:30 12:30 கொடுத்தாங்க எனக்கு. நான் வெளியே தான் இருந்தேன். அம்மா வீட்டில் இப்படி வீட்டுக்குள்ளே வந்து இப்படி சிசி கேமரா சுற்றி இருக்கும்.
ம், ம், ம்.
அது உள்ளே வந்துட்டு அப்படி போயிடணும். அப்போ அதை வந்து அம்மா மேலே இருந்து பார்ப்பாங்க.
மேல இருந்து பார்ப்பாங்க. ஓகே.
எனக்கு அந்த அனுமதி பெற்றாங்க ஒரு நாள். நான் போயிட்டு வந்தேன்.
சரி, சரி.
போயிட்டு வந்து பார்த்துட்டு அம்மா புரட்சித்தலைவி அம்மா எனக்கு வந்து கலைமாமணி விருது எனக்கு கொடுங்கம்மா, நான் உண்மையான தொண்டை, எனக்கு நான் வந்து ஆர்எஸ் மனோஜ் சாருடைய ட்ராமாவில் நடித்தாலே அப்படின்னு சொல்லி கும்பிட்டேன். அந்த கேமரா பார்த்து, அந்த கேமரா அம்மா பார்த்துருப்பாங்க. பார்க்க பார்க்க அம்மா வந்து வர சொல்லி தான் நான் போயிருந்தேன். அது ஒரு மறக்க முடியாத விஷயம். அதுக்கு பிறகு ஒரு வாரம் தான் இருக்கும் அம்மா இறந்துட்டாங்க. சத்தியமாக எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், அம்மா புரட்சித்தலைவர் அம்மா இறந்தது பிறகு நான் அந்த தலைமை செயலம் போகல. அந்த தலைமை செயலத்தை அதிமுக தலைமை செயலத்துக்கு நான் அங்கேயே தான் இருப்பேன். போனோமோ கத்திக்கிட்டு வச்சுக்கிட்டு அது ஜெயித்தாலும் போராடிக்கிட்டு இருப்பேன். அதே மாதிரி அம்மா இறந்த பிறகு இன்னும் அம்மாவுடைய சமாதி இன்னும் போய் பார்க்கல. ஏன்னா எனக்கு வந்து அவங்க வந்து இன்னும் உயிரோடு இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு இன்னும் நான் அந்த பக்கம் இது வரைக்கும் நான் போகலை. நான் ஒரு உண்மை தொண்டாகவும் இருக்கிறேன். ஆனால் எந்த கட்சியிலையும் என்னை கூப்பிட்டா கூட நான் போகிறது கிடையாது. நான் அதிமுக என்னை யாரும் கூப்பிட்டது கிடையாது. இப்போ நானும் போகிறது கிடையாது. வேறு கட்சி கூப்பிட்டாலும் நான் போகிறது கிடையாது. உண்மையான தொண்டனா நம்ம அம்மாவுடைய அம்மா பேரும் புகழ் நல்லா இருக்கணும்னு பார்க்குறேன். ஆனால் அதோடைய அம்மா சொன்ன மாதிரி எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நம்ம தொண்டர்கள் நம்ம கட்சி வளர்ந்துக்கிட்டே இருக்கணும்னு சொன்னது மட்டும் உண்மை. அது அது ஓபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, EPS ஆக இருந்தாலும் சரி, யாரோ ஒருத்தர் அந்த கட்சியை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி EPS இருக்கலாம், நாளைக்கு வந்து இந்த கட்சியில் யாராவது தொண்டர்கள் வந்து ஒரு முதலமைச்சர் ஆகலாம். அவங்க இந்த கட்சி அந்த எப்பயுமே அழியாத வந்து அதிமுக தான். அந்த அதிமுக யாராலும் அழிக்க முடியாது. அதுக்கு புரட்சித்தலைவருடைய வளர்ச்சி, அவர் வளர்த்த கட்சி யாராலும் அழிக்கிறதுக்கு எந்த கொம்பனாலும் முடியாது.
அம்மாவை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. இப்ப இருக்க அரசியல் நீங்க வந்து பார்த்துட்டு இருப்பீங்க, ஸ்டாலின் வர்சஸ் EPS அப்படின்னு. அப்ப வந்து கலைஞர் வர்சஸ் ஜெயலலிதான்றது ரொம்ப பீக்ல இருந்த ஒரு சமயம். அதுல ஏதாச்சும் ஒரு அனுபவங்களை பகிர முடியுமா அண்ணா?
அப்போ என்ன டாக்டர் எனக்கு ஸ்டாலின் அண்ணன் ஐயாவோட கலைஞரை ரொம்ப பிடிக்கும். கலைஞர் நல்லா, ஆமாம்.
கலைஞரையும் பிடிக்கும், அம்மாவையும் பிடிக்கும்.
எப்படி நான் கட்சி வேறுபாடு இல்லாமல் நான் சொல்கிறேன். ஏன்னா கலைஞர் ஐயா ஏன் எனக்கு பிடிக்குன்னா, அவர் பராசக்தி படம் நிறைய படம் வந்து எம்ஜிஆருக்காக எழுதினவர், ட்ராமா எழுதினவர், பேரறிஞர் அண்ணாவோட ட்ராமாவில் அவர் எழுதினவர், அண்ணா கூட இருந்தவர், மிகப்பெரிய கவிஞர் டாக்டர் கலைஞர், எழுத்தாளர் அவர்.
எழுத்தாளர்.
அதனால் அவர் பயங்கர எழுத்தாளர், அவர் நம்பர் பெரிய ஒரு ஜாம்பவான் அவர். அதனால எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் டாக்டர் கலைஞர் ஐயாவை. நான் எப்பவுமே கலைஞரை விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா கலைஞர் வந்து ஒரு நல்ல எழுத்தாளர். எம்ஜிஆர் ஐயா வந்து நடித்தார், இதானார். அவர் வந்து எழுத்தாளரில் மிகப்பெரிய பேர். அதனால் மரியாதை.
இல்ல நான் என்ன கேட்க வரேன்னா, நிறைய நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா வந்து கலைஞர் வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது அவ்வளோ ஆக்டிவா செயல்படுவார். அறிக்கை வந்துட்டே இருக்கும், ஒரு ஒரு விஷயத்துக்கும் வந்து அறிக்கை வந்துட்டே இருக்கும் அப்படின்ட்டு அம்மாவும் வந்து அதுக்கு பதில் அறிக்கையை வந்து கொடுத்துட்டே இருக்கும். அது ஒரு ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயமா அரசியலா பார்த்தாங்க.
எப்பவுமே அவர் சிஎம், கலைஞர் சிஎம்மாக இருக்கும்போது ஆமாம் எப்பவுமே யார் சிஎம்மாக இருக்காங்களோ அவங்கள எதிர்கட்சியாக இருக்கவங்க சிஎம்ஐ எதிர்த்து பேசினா தான் இவங்க வந்து எதிர்கட்சியாக இருக்க முடியும். அது யாராக இருந்தாலும் சரி.
இல்ல அது ரொம்ப ஆரோக்கியமான அரசியலா இருந்த மாதிரி சொல்றாங்க.
ஆமாம்மா, இல்லை உள்ளுக்குள்ளே எல்லாம் நடக்கிற விஷயம் தான். ஏன்னா வந்து அதான் அவங்க தான் எதிர்கட்சி. எதிர்கட்சி அப்படின்னா எதிர்கட்சி வேறு, இப்போ இன்றைக்கி வந்து ஸ்டாலின் ஐயா முதலமைச்சர் இருக்கார், சிஎம் இருக்கார். ஆமாம், அவர் வந்து அவர் எதிர்த்து நிற்கிறதா எதிர்கட்சி. எதிர்கட்சின்னு இருந்தால் தான் ஒரு ஆளுங்கட்சி இருக்க முடியும்.
ஆளுங்கட்சிக்கான அந்த இது இருக்கும்.
தகுதி இருக்கும். தகுதிக்கு வந்து ஒன்றும் கிடையாது. எதிர்கட்சிங்கிற ஒன்று இருந்தால் தான் அது ஆளுங்கட்சி. ஆளுங்கட்சிக்கு ஒரு எதிர்கட்சி கண்டிப்பாக தேவை. எதிர்கட்சியை எதிர்த்து பேசுறது அவங்களாம் பேச முடியும், மற்றவங்க பேச முடியாது. மற்றவங்க பேசுனா ஏற்றுக்கிட மாட்டாங்க. அதனால் எதிர்கட்சி. இப்போ ஸ்டாலின் ஐயா நல்லா பண்ணுறாரு. அதே மாதிரி எங்கள் EPS எதிர்கட்சியாக இருக்கார்.
Edappadi.
அவ்வளோதான். மக்கள் தான் முடிவு பண்ணணும். மக்கள் கையில் தான் இருக்குது எல்லாருமே. மக்கள் யார் ஓட்டு போடுறாங்களோ அவங்க தான் மறுபடியும் மறுபடியும் அவங்க தான் முதலமைச்சர் ஆக்கிறது அவங்க தான்.
ரொம்ப நன்றிண்ணே. இவ்வளவு நேரம் பல தகவலை எங்களுக்காக சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், நன்றி, வணக்கம்.